ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் என்டி scan பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் anomaly scan பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறையா பேர் anomaly scan பற்றி கேட்டிருந்தீங்க. அதனால் எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ரெக்னென்ட் ஆன ரெண்டு scan முக்கியமாக எடுக்கணும். ஒன்று என்டி scan, இன்னொன்று anomaly scan. NT scan வந்து தேர்ட் மந்தில் எடுக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் என்டி scan பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் anomaly scan பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறையா பேர் anomaly scan பற்றி கேட்டிருந்தீங்க. அதனால் எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ரெக்னென்ட் ஆன ரெண்டு scan முக்கியமாக எடுக்கணும். ஒன்று என்டி scan, இன்னொன்று anomaly scan. NT scan வந்து தேர்ட் மந்தில் எடுக்கணும். ஆனால் ஒன்று என்டி scan, இன்னொன்று anomaly scan. NT scan வந்து தேர்ட் மந்தில் எடுப்பாங்க. anomaly scan வந்து 5th மந்தில் எடுப்பாங்க. இந்த anomaly scan வந்து எதுக்கு எடுக்கிறாங்கன்னா, baby யோட க்ரோத் எப்படி இருக்குது, அப்புறம் முதுகு தண்டுவடம் எப்படி இருக்குது, மூச்சு குழல், அப்புறம் கண், இதயம், கால், கை இதெல்லாம் எந்த அளவுக்கு க்ரோவாக இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்குறது தான் அந்த anomaly scan. anomaly ஸ்கேனில் தான் ஃபுல்லாக baby யோட க்ரோத்து எல்லாமே, ஹார்ட் பீட்டு எல்லாமே தெளிவாக இதில் வந்து பார்க்க முடியும். அதுக்காக தான் anomaly scan வந்து கண்டிப்பாக வந்து எடுக்க சொல்கிறாங்க. எனக்கு வந்து டாக்டர் வந்து anomaly scan வந்து எடுக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ anomaly ஸ்கேனுக்கு வந்து நம்ம எப்படி போகணுன்னா, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணி குடிக்கணும். நம்ம தண்ணி எவ்வளோ குடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம baby யோட அந்த க்ரோத்து எல்லாமே க்ளீனாக அந்த ஸ்கேனில் வந்து தெரியும். anomaly scan எடுக்க போகும்போது நல்லா சாப்பிட்டுட்டு போங்க, நல்லா தண்ணி குடிச்சிட்டு போங்க. நான் வந்து என்டி scan அப்போது சரியாக தண்ணி குடிக்கலை. அதனால் பிளாடரில் வந்து தண்ணி இல்லை அப்படின்றனால டாக்டர் வந்து என்னை வந்து தண்ணி குடிக்க சொல்லி 1/2 an hour walking போக சொன்னாங்க. அந்த தப்பை இந்த தடவை anomaly ஸ்கேனில் நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு போனேன். போனதுக்கப்புறம் என்னோடய பிளாடரை செக் பண்ணாங்க. அப்போ முதல்ல வாட்டர் லெவல் வந்து கரெக்டாக இருந்தது. அதனால் scan எடுக்கிறதுக்கு சீக்கிரமே போய் வர சொல்லிட்டாங்க. செக் பண்ணாங்க. என்டி scan அப்போது என்னோடய ஹஸ்பண்டை வந்து அலோவ் பண்ணல. anomaly ஸ்கேனுக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்டை வந்து அலோவ் பண்ணாங்க. அலோவ் பண்ணதுக்கப்புறம் அவரும் எங்கள் ஹஸ்பண்டும் baby யோட க்ரோத்தை பார்த்தாங்க.
எப்படி எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி அவரும் பார்த்தாங்க. டாக்டரும் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, இதுதான் கண் இந்த மாதிரி க்ரோவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போம் போதில் என்னென்னா, ஒரே ஒரு பக்கம் மட்டும் தான் பாப்பா வந்து திரும்பி இருந்துச்சு, இன்னொரு பக்கம் திரும்பலை. அதனால மறுபடியும் தண்ணி குடிங்க, கொஞ்ச நேரம் வாக்கிங் போங்கன்னு சொன்னாங்க. நான் மறுபடியும் கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் போயிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து எனக்கு scan பண்ணாங்க. அப்போம்போதெல்லாம் தலை திரும்பி இருந்தது. தலை திரும்பினதுக்கப்புறம் தான் பாப்பாவோட முதுகு தண்டு, முதுகு அந்த இது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு வந்து செக் பண்ணாங்க. Anomaly scan முடிச்சுட்டு நாங்கள் வந்து டாக்டரை மீட் பண்ண போனோம். அப்போம்போது டாக்டர் வந்து சொன்னாங்க, பேபியோட கை, கால், மூக்கு, ஹார்ட்டு, அப்புறம் பாப்பாவோட முதுகு தண்டு எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாப்பாவோட வெயிட் மட்டும் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. Anomaly ஸ்கேனில் பேபியோட க்ரோத் வந்து 500 கிராம் இருக்கணும். 500 கிராம்னா அரை கிலோ இருக்கணும். என்னோடய பாப்பா வந்து 350 கிராம் தான் இருந்தாங்க. அதனால டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட சொன்னாங்க. ஹெல்த்தியான ஃபுட்னால் டேட்ஸு, அதிகமாக ஜூஸ் எடுத்துக்க சொன்னாங்க, பயறு வகைகள் சாப்பிட சொன்னாங்க, அப்புறம் கீரை, முக்கியமாக கீரை எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் பேபியோட க்ரோத் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அதே மாதிரி இன்னொன்று, கவர்மெண்டில் கொடுக்குற அந்த ப்ரோட்டீன் பவுட்ரு, அப்புறம் அந்த அயன் டானிக், இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக குடிங்க. இதை நிறையா பேர் வேஸ்ட் பண்ணுறாங்க. இதை யாருமே வேஸ்ட் பண்ணாதீங்க. இதனால கூட நம்ம பேபியோட க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. யார் scan எடுக்கும்போது ஹாப்பியாக போங்க, ஹாப்பியாக போங்க, scan நல்லபடியாக முடியும். எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸாக நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
சரியா.